அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் சித்தர்கள் எளிய முறையில் ஆரோக்கியம் பெற பெறும் வழிமுறையை நமக்கு எட்டு வடிவத்தில் வழங்கியுள்ளனர். அது எவ்வாறு செய்வதென்று இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒருவர் தினமும் முப்பது நிமிடங்கள் முதல் அறுபது நிமிடங்கள் வரை நடைபயிற்சி மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் மேற்ப மேம்படும். பல்வேறு நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். நடைபயிற்சியை நாம் சாதாரணமாக செய்யாமல் எட்டு வடிவத்தில் நடப்பது மிக மிக சிறந்ததாகும். இந்த எட்டு வடிவத்தினை நாம் வீட்டினுள்ளோ அல்லது வெளியில் வராண்டாவிலோ அல்லது மாடியினோ போட்டுக்கொண்டு நாம் தினமும் செய்யலாம். ஆறு அடி அகலமும் மற்றும் நீளம் எட்டு முதல் பனிரெண்டு அளவில் தரையில் எட்டு ஒன்றை தெற்கு அல்லது தெற்கு வடக்கு முகமாக வரைந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் காலையிலும் மாலையிலும் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை நடப்பது மிக சிறப்பு. படத்தில் உள்ளது போல ஒன்றிலிருந்து ஆரம்பித்து ஐந்து வரை சென்று மீண்டும் ஒன்று வர வேண்டும். நடக்கும் பொழுது நாம் மிகவும் வேகமாகவோ அல்லது மெதுவாகவோ நடக்கக்கூடாது. மிகவும் இயல்பாக நடக்க வேண்டும். இந்த பயிற்சியினை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வந்தால், இந்த நடைபயிற்சியினை நாம் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வந்தால் நம் உடலில் எத்தனை பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? அதனுடைய பயன்கள் என்னவென்று நாம் பார்ப்போம். சர்க்கரை வியாதி குறைந்து முற்றிலும் குணமடையும். குளிர்ச்சியினால் ஏற்படும் தலைவலி, மலச்சிக்கல் தீரும். நம் மார்புச்சளி நீங்கும். கண் பார்வை அதிகரிக்கும். செவிகளின் கேட்கும் திறன் அதிகரிக்கும். குடலிறக்க நோய் குணமடையும். இரத்த அழுத்தம் குறைக்கப்படும். இரண்டு வேளை முப்பது நிமிடங்கள் செய்தால் நமது பாத வெடிப்பு, பாதத்தில் உள்ள வலி, மூட்டு வலி முதலியவை மறைந்துவிடும். ஆரோக்கியமாக வாழ முடியும். நமது உடல் பருமன், இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்துமா, கண் நோய்கள், மூக்கடைப்பு, தூக்கமின்மை, மூட்டு வலி, முதுகுவலி மற்றும் மன இறுக்கம் அனைத்தும் பூரண குணமாகும். இருபத்தி ஒரு நாட்கள் செய்து பார்த்து நாம் பலனை அனுபவிக்கலாமே. நன்றி.